ஓம் விக்னேஸ்வராய நமக. நம குலதெய்வதாமணியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க குக்கு மீடியா சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய அன்பு வணக்கங்கள். லாபம், வசீகரத்தன்மை, எதிலும் நிதானித்து செயல்படக்கூடிய ஆற்றல் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷ ஆடி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்து கூறுகின்றேன். பொதுவா இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான மாசம். உத்தராயண காலம் முடிவு பெற்று தட்சிணாயன காலத்தின் துவக்க மாதம் இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல நிறைய விசேஷங்கள் வருகிறது. குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த மாசத்துல 5 வெள்ளிக்கிழமைகள் வருகிறது. அம்மன் தெய்வங்களை வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு. ஆடி பிறக்கக்கூடிய வந்து 1ஆம் தேதியே தேய்பிறை அஷ்டமி தேதி வருகிறது. 4ஆம் தேதி ஆடி கிருத்திகையும், 9ஆம் தேதி 8ஆம் தேதி ஆடி அமாவாசை வருகிறது. ஆடி மாசம் 8ஆம் தேதி ஆடி அமாவாசை வருகிறது. ஆடி 11ஆம் தேதி வாஸ்து நாள். ஆடி 12ஆம் தேதி நாக சதுர்த்தி வருகிறது. ஆடி 13ஆம் தேதி நாக பஞ்சமியும் கருட பஞ்சமியும் சேரக்கூடிய ஒரு விசேஷமான நாளாக அன்றைய தினம் வருகிறது. அடுத்து ஆடி மாதம்னாலே நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஆடி 18ஆம் பேருக்கு வருகிறது. ஆடி மாதம் 22ஆம் தேதி ஆடி தபசு வருகிறது. ஆடி மாதம் 23ஆம் தேதி வரலட்சுமி விரதம் வருகிறது. அன்றைய தினம் பௌர்ணமி வேற. அடுத்து ஆடி மாதம் 24ஆம் தேதி ஆவணி அவிட்டம் வருகிறது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கியமான பண்டிகைகள். யோகமும் லாபமும் ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் மிக சிறப்பாக கிடைக்குது. என்ன கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. துவக்க காலத்திலேயே இந்த மாதத்துல ரிஷப ராசியில சுக்கிர பகவானும், மிதுன ராசியில புத பகவானும் அவரோட குரு பகவானும், கடகராசியில சூரிய பகவானும், நான்காம் இடமாகிய கடகராசியில நான்காம் இடமாகிய சிம்ம ராசியில செவ்வாய் பகவானும் கேது பகவானும், 10ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த மாசம் 10ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் 2ஆம் இடமாகிய தனஸ்தானத்துக்கு மிதுன ராசிக்கு போகின்றார். 18ஆம் தேதி ஆடி மாதம் 18ஆம் தேதி கடகராசிக்கு புதவான் பிரவேசிக்கின்றார். ஆடி மாசம் 13ஆம் தேதி 7ஆம் இடத்தை செவ்வாய் 5ஆம் இடமாகிய கன்னிக்கு வருகிறார். இது எல்லாமே உங்களுக்கு யோகமான அமைப்பு. அதனால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் ஒரு கை கொடுத்து உதவக்கூடிய பலனுள்ள மாதமாக அமைய காத்திருக்கிறது.
பொதுவா வந்து சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சுப பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குறிப்பா சொல்ல போனா பண பொருளாதாரத்துல நிறைய முன்னேற்றத்தை அடைவீர்கள். சொந்த வீடு, வண்டி, வாகன யோக அமைப்புகள், குடும்ப ரீதியான நல்ல பலன்கள் கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தாய் வழி தந்தை வழி வர்க்கத்தினால் உங்களுக்கு சிறு சிறு தொல்லைகள் ஏற்பட்டாலும் அந்த தொல்லையினாலும் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில் வியாபாரம் செய்யறவங்களுக்கு அமோகமான மாதம் அப்படின்னு சொன்னா இந்த மாசம்தான். ஏன்னா ஆட்சி பெற்ற சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கிறனால குறிப்பா வந்து ஆடி மாசங்கிறது நிறைய தள்ளுபடிகள் போடுவாங்க. அப்படிங்கிறப்ப தொழில் சிறப்பாக நடக்கும், வியாபாரம் அமோகமாக நடக்கும். உத்தியோகங்களுக்கு சிறப்பான மாதம். சூரியன் வந்து கடக மாசத்துல உட்கார்ந்துருக்கப்ப ஆட்சி பொறுப்பு அதிகமாக இருக்கும். குறிப்பா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகளை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. அது வந்து தனியார் துறையில் இருக்கக்கூடிய உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு மேலதிகாரிகளால் நன்மைகள் கிடைக்கும். உங்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடியவங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அதனால வந்து உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த மாசம் லாபமான மாசமா அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து உடல் ரீதியா வந்து உங்களுக்கு இந்த மாசம் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்படாது. இருந்த போதிலும் வந்து வீண் அலைச்சல் அல்லது தேவையில்லாத உணவுகளை உட்கொள்ளுதல் இவைகளை வந்து தவிர்த்தால் நன்றாக இருக்கும். குழந்தைகளால் லாபம், குழந்தைக்கு லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு மங்களகரமான மாசம் இந்த மாசம். பெண்களுக்கு காதலர் இருவர் கருத்துருமீற்றால் வாழ்வில் இன்பம் சிறக்கும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாசம் அவ்வளவு அருமையான மாசமாக கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையப்போகிறது. அது குறிப்பா பெண்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கெல்லாம் இந்த புத்திர பாக்கியத்துக்கான வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாக ஆடி மாசத்துல வந்து சேரக்கூடாதுங்கிற விதி இருந்தாலுமே இந்த ஆடி மாதத்துல பெண்களுக்கு ஒரு நல்ல யோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஒண்ணு. ரெண்டாவது பொறுத்தளவு பாத்தீங்கன்னா திருமணமாகாத பெண்களுக்கெல்லாம் சுப செய்திகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பார். தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களுக்கு தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். அது அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் பண்டிகைகள் நிறைய வர்றதுனால அதுல தொழில் வியாபாரம் வந்து குறிப்பா சொல்லப்போனா சொல்லும் இயந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் அல்லது துணி சார்ந்த வேலைகள், பங்குச்சந்தைகள், கட்டிட சம்பந்தப்பட்டகள், இந்த வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அது அழகு கலை, கலைத்துறை இவர்களுக்கெல்லாம் வந்து பெண்களுக்கு நல்ல வாய்ப்புகள் நிறைய கிடைக்க போயிருது. மிக யோகமான மாசத்துல பெண்களை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சிறந்த பலன் ஆடி. ஏன்னா ஆடி மாசத்துல பூராமே வந்து பெண் தெய்வங்கள் வழிபாடு தான் நிறைய இருக்கும். இந்த மாசத்துல 5 வெள்ளிக்கிழமைன்னு சொன்னேன். அந்த 5 வெள்ளிக்கிழமை பெண்களுக்கான தெய்வமாக அம்மன் தெய்வங்கள் இருந்து அருள்பாலிக்கிறனால இந்த மாசம் முழுவதுமே பெண்களுக்கான மாசமாவே கருதப்படுகிறது. அடுத்து வந்து இந்த அரசியல் சம்பந்தப்பட்டதும் அல்லது இந்த சமூக பிரச்சனை சம்பந்தப்பட்டதும் இந்த மாசத்துல கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. தேவையில்லாத அரசியல் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் கூட உண்டு.
உடல்நிலையில கொஞ்சம் மோசமாக கொஞ்சம் கவனமா இருந்துங்க, அது போதும் உங்களுக்கு. இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வந்து விவசாயிகளுக்கும் குறிப்பா சொல்ல போனா, ஏன்னா ஆடிப்பட்டம் தேடி விதை என்று சொல்லியிருக்காங்க இல்லையா, அதனால இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு விவசாயிகளுக்கு அருமையான யோகம் கிடைக்கும். திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு வந்து இன்னும் அதிகமான ஒரு முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. கட்டிடத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் வந்து இந்த மாசம் வந்து ஒரு நல்ல அருமையான மாசமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த மாசத்துல நீங்க வந்து செய்யக்கூடிய முதல் விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆடி மாதம் 8ஆம் தேதி வரக்கூடிய ஆடி அமாவாசை அன்னைக்கு அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இவெல்லாம் செஞ்சீங்கன்னா முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது குறிப்பா வந்து ஓராண்டு வந்து அவர்களுக்கு திதி தர்ப்பணம் திலகோபம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் இந்த ஆடி அமாவாசை அன்னைக்கு அவர்களுக்காக நீங்க விரதம் இருந்து அந்த பூஜைகள் பண்ணீங்கன்னா அந்த பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அப்படி முடியல அப்படின்னாங்கன்னா பசுமாடுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது அல்லது அன்னதானங்கள் பண்றது அந்த மாதிரி கூட செய்யுங்க. வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு சொல்லி பாக்குறப்ப இந்த வட்டம் வந்து பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க, அது ரொம்ப விசேஷமான அமைப்புகள் கொடுக்கும். அது குறிப்பா வந்து பௌர்ணமி வருகிறது, நாக பஞ்சமி, நாக சதுர்த்தி எல்லாம் வருகிறது, கருட பஞ்சமி, நாக பஞ்சமி எல்லாம் வருது. அதனால இந்த காலகட்டங்கள்ல இந்த நாக சம்பந்தப்பட்ட தோஷங்கள் யாருக்கா இருந்துச்சுன்னா அதை நீக்கிறதுக்கான காலகட்டமா வரக்கூடிய காலகட்டத்துல கொஞ்சம் பயன்படுத்திங்க, நல்ல யோகங்கள் நிச்சயம் கிடைக்கும். வெளிநாடு வெளிமலம் தூரதேச பயணம் போகணும்னு எதிர்பார்த்திருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. இறைவனுடைய ஆசீர்வாதத்தால இந்த மாதம் உங்களுக்கு பரிபூர்ண சுபமான மாதமாக அமைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.